வணக்கம். இன்னைக்கு என்ன டாபிக் பேச போறேன்னா, பெண்கள் மீது நடத்தப்படும் குற்ற செயல்கள். இன்னைக்கு காலையில பேப்பர்ல பார்த்தேன், ஒரு வயதான மூதாட்டி தனியா வசிச்சுட்டு வராங்க. அவங்க கழுத்துல இருக்கிற 2 பவுன் நகை, செல்போன், காது கம்மல் இதெல்லாம் எடுத்து அவங்கள கொலை பண்ணி போட்டு போயிட்டாங்க ஒருத்தன். நான் என்ன சொல்ல வரேன்னா, இன்னைக்கு சமுதாயத்துல பெண்களை நகைக்காக தனியா வசிக்கிற மூதாட்டியா இருக்கட்டும், குழந்தைகளா இருக்கட்டும், இல்ல ரோட்ல கோலம் போடக்கூடிய பெண்ணா இருக்கட்டும், நடந்து போகக்கூடிய பெண்களா இருக்கட்டும், அலுவலகத்துக்கோ இல்ல காய்கறி வாங்க அதுக்கு இதுக்குன்னு நடந்துட்டு போற பெண்கிட்ட செயின் பறிப்புல ஈடுபடுறதா இருக்கட்டும், இந்த நகை பறிப்புன்றது ரொம்ப ஒரு பெரிய விஷயமா இருக்கு. அதனால நான் ஒரு சின்ன அட்வைஸ் பெண்களுக்கு பண்றது என்னன்னாக்கா, தயவு செய்து கழுத்துல, காதுல, மூக்குல, கையில நகைகள் எதுவும் போடாதீங்க. இன்னைக்கு தங்கம் விற்கிற விலையில பெண்கள் ஒரு சாஃப்ட் டார்கெட்டா இருக்கிறதுனால இந்த கிரிமினல் திருடர்கள் பெண்கள் மேல வன்முறையை பிரயோகிச்சு ஈஸியா அவங்க கிட்ட இருந்து அபகரிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி இந்த மாதிரி குற்ற செயல்கள்ல ஈடுபடுறாங்க. இதுல பெண்களுக்கு காயம் ஏற்படுது, கீழே விழுந்து அடிபட்டுக்கிறாங்க, கழுத்துல காயம் ஏற்படுது. ரெண்டாவது கொலையும் பண்ணிடுறாங்க பெண்களை. இதை தடுக்கிறதுக்கு ஒரே வழி பெண்கள் ரொம்ப நகை அணியாம பாதுகாப்பா இருக்கிறது தான். இப்ப சமீபத்துல நான் லண்டன் போயிட்டு வந்தேன். அங்க பாத்தீங்கன்னா சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் பெண்கள் யாருமே ஒரு குந்துமணி தங்கம் கூட போடலங்க. கழுத்துலயோ காதுலயோ மூக்குலயோ கையிலயோ ஒரு விதமான தங்க ஆபரணமும் கிடையாது. அப்ப நாங்க தங்கத்தை வாங்கி சேர்க்கிறோம், அது உங்களுக்கு பிடிக்கலையா அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, தங்கத்தை முதலீடா பாக்குறோம், தங்கத்தை வாங்கி சேர்க்கறதுனால அது நாளைக்கு எங்க பொண்ணோட கல்யாணத்துக்கு உதவுது, அப்புறமா எங்களோட பிற்கால வாழ்க்கைக்கு உதவுது, எல்லாம் கரெக்டு தான். அங்க என்ன பண்றாங்கன்னாக்கா, பேங்க்ல சேமிப்பு கணக்குல முதலீடு பண்றாங்க, சேர்க்கிறாங்க. அதே மாதிரி அவங்களோட பிற்கால வாழ்க்கைக்காக பென்ஷன் ஃபண்டுன்னு இருக்கு பாத்தீங்களா, அதுல சேர்க்கிறாங்க. அதுவும் இல்லாம வீடு இருக்கு பாத்தீங்களா, இதுல வீடு வாங்கி முதலீடு பண்றாங்க. இந்த மாதிரி முதலீடு பண்றதுக்கு பல்வேறு அவென்யூஸ் இருக்கு. இது தங்க விலை ஏறுதுதான் இல்லைன்னு சொல்லல, அதோடு சேர்ந்து ஆபத்துக்களும் அதிகமா இருக்கு. இப்போ ஒரு வீட்டை பூட்டிட்டு ஒரு கோவில் திருவிழாவுக்கோ இல்ல உறவினர் கல்யாணத்துக்கோ போயிட்டு வந்தா கூட அந்த சைடு கேப்ல பூந்து பீரோவை உடைச்சு நகை நட்டெல்லாம் திருடிட்டு போயிடுறாங்களே ஒரே தடவையா. அப்படி போன பொருள் கிடைக்குதா என்ன? இப்ப பேங்க்ல பணம்